தொழில், வியாபாரம், உத்தியோகம் என்று எந்த விதமான இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் உயர்ந்த நிலையை அடைய வேணும், சிறப்பாக வளர வேணும் அப்படின்னா சூரிய பகவானுடைய அருள் கண்டிப்பாக தேவைங்க. ராஜ கிரகம் என்று அழைக்கக்கூடிய இந்த சூரியனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் குப்பையில் இருப்பவர்களும் கோபுரத்திற்கு ஏறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவானை எப்படி வழிபாடு செய்ய வேணும், நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலை நீங்கள் உயர்ந்த நிலையை அடைய வேணும் அப்படின்னா எப்படி சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களில் ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தனி கோவில்கள் நம்மை சுற்றியுமே இருக்குதுங்க. அந்த கோவிலுக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் தவறாமல் விளக்கு போட்டு வழிபாடு செய்ய வேணுங்க. சூரியனாருக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளானது நீங்கி சூரியன் எப்படி பிரகாசமாக ஒளி வீசுதோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயமாக உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லப்படுது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவங்களும் சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் தொடர்ந்து விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அது ரொம்பவே நல்லது. நீங்கள் செய்யும் தொழிலை எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வளர்ச்சி காண வேணும், நல்ல முன்னேற்றம் கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சூரிய பகவானுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவது போல நம்முடைய தொழிலை ஒரே இடத்துல முடங்கி கிடக்காம மேலே மேலே வளர்ச்சி அடைய, உத்தியோக ரீதியான பதவி உயர்வுகளை பெற, வியாபாரம் செழிப்பாக இருக்க சூரிய பகவானுக்கு கோதுமையால் செய்த நெய்வேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்வது அங்கு வரும் பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாங்க. அது ரொம்பவே நல்லது. சூரியனுக்கு உகந்த தானியம் கோதுமைன்னு சொல்லப்படுது. கோதுமையை நீங்கள் எந்த அளவுக்கு தானம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சூரிய பகவானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் தினமும் காலையில் சூரியன் உதைக்கும் போது எழுந்து குளித்து விட்டு சுத்த பத்தமாக சூரிய நமஸ்காரம் செய்ய வேணுங்க. ஒரு சொம்பில் தண்ணீரை நிரப்பி அதில் கொஞ்சம் கோதுமையை சேர்த்து கலந்து வைக்க வேணும். இடது கையில் சொம்பை வைத்து கொண்டு சூரியனை பார்த்து வணங்கி பிறகு பூமியை நோக்கி வலம் வருகையில் தண்ணீரை வார்த்து கீழே விட வேணும். இப்படி நீர் விடும்போது ஓம் சூரிய தேவாய நமக என்னும் மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொல்ல வேணுங்க.
நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளிலையும் சூரியனார் கோவிலுக்கு போய் செவ்வரி மலர்களால் அவருக்கு நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய வேணும். அதற்கு பிறகு செவ்வரளி மலர்களை சாற்றி மனதார நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை உயர பிரார்த்தனை செய்ய வேணும். நிச்சயமாக வேண்டியது வேண்டியபடி நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தோஷங்கள் நீங்கி குடும்பம் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உயர்ந்து முன்னேற்றம் அடைய சிவப்பு வஸ்திரம் சாற்றி வழிபடுங்க. அதற்கு பிறகு சூரியனாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கோதுமையால் செய்த நெய்வேத்தியங்களை பிரசாதமாக அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுப்பது மென்மேலும் பல விதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. சூரிய பகவானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே சூரிய நமஸ்காரம் செய்த பின்னாடி கோதுமையால் செய்த உணவு பண்டங்களை குழந்தைகளுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். முழு தானிய கோதுமையும் இயலாதவங்களுக்கு, கஷ்டப்படுவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லது. மொட்டை மாடியில் அல்லது வெட்ட வெளியில் கொஞ்சம் கோதுமையை தண்ணீரில் வைத்து பறவைகளுக்கு நீங்கள் உணவளிப்பது பலவிதமான நன்மைகளை கொடுக்குங்க. இப்படி செய்து வருவதன் மூலமாக விரைவிலேயே நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, லாபம் கிடைக்குங்க. சூரிய பகவான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவர் ஆவார். ஆதித்யன், ரவி, பாஸ்கரன், கதிரவன், மித்திரன் போன்ற பல பெயர்களால் சூரிய பகவான் அழைக்கப்படுறாரு. இந்து மதம் மட்டும் இல்லாம புத்தம் மற்றும் ஜைன மதத்தினரும் சூரியனை தெய்வமாக வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. 7 குதிரைகள் பூட்டிய ரதத்துல பவனி வரக்கூடிய சூரிய பகவானின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுது. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நவகிரகங்கள்ல தலைமை கிரகமாக சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு உரிய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை நாள் சொல்லப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து போன்ற யோகங்கள் அமைய வேணும்னா அதற்கு ஜாதகத்துல சூரியனுடைய அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்க வேணும். ஞாயிற்றுக்கிழமையில விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக சூரிய பகவானுடைய அருளும் எதிரிகளை வெல்லும் பலமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சூரிய பகவானை விரதம் இருந்து வழிபட நினைக்கவங்க காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நீங்க குளிச்சுட்டு பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்ய வேணுங்க. பிறகு ஒரு தட்டை தயார் செய்ய வேணும். அதில் கொஞ்சமாக அரிசி, குங்குமம், சிவப்பு நிற பூக்கள், ஏதேனும் ஒரு பழம் தான் வைக்க வேணும். விளக்கை ஏற்றி கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசையை பார்த்து நீங்கள் வைக்க வேணும். ஒரு சொம்புல தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி நீங்கள் வழிபட்டு கொண்டு அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பூஜை முடிந்த பின்னாடி நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் இனிப்பு வகையாக தாங்க இருக்க வேணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. முழு நேரமாக விரதமாக இருக்க வேணும். காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிட்டு விட வேணும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடவில்லைன்னா கண்டிப்பாக அன்றைய நாளில் முழுக்க முழுக்க நீங்கள் சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பின்னாடி தான் நீங்கள் சாப்பிட வேணும். சூரிய விரதம் மேற்கொள்ளக்கூடியவங்க உடல் ஆரோக்கிய மேம்பாடு, ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கொடிய நோய்கள் எதுவாக இருந்தாலும் அந்த நோயானது விலகிவிடும். முகத்துல வசீகரம் உண்டாகும். சமுதாயத்துல பிறர் மதிக்கின்ற அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. சூரிய பகவான் வழிபாடு செய்வதனால பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு மேன்மேலும் சிறப்பாக இருக்கும். துஷ்ட சக்திகள் எதுவுமே உங்களை அண்டாதுங்க. அதே போல செய்வினை போன்ற சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தன்னை எதிர்க்கும் எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபாடு செஞ்சோம்னா எதிரிகள் வீழ்ந்து போவாங்க. அத்தகைய மகத்துவம் வாய்ந்தது தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய விரதம் ஆகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாம இருந்து வழிபடுபவங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பாங்க. போல ஒருவருடைய ஜாதகத்துல சூர்யா சுப பலன்களை கொடுத்தால் போதுங்க, அவர்கள் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு கீழே கொண்டு வர முடியுங்க. சூரியன் ஆளுமை திறமை வளர்க்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதிகாரத்தையும் தலைமை பண்பையும் விரும்பக்கூடியவர் சூரிய பகவான் நிச்சயமாக வழிபட வேணும். எதுலையுமே உங்களுடைய கை ஓங்கி இருக்க சூரிய வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். மேலுமே பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் ஆவார். இந்து புராணங்களின்படி சனி பகவானின் தந்தையாக சூரிய பகவானே சொல்லப்படுறாரு. ஆத்மாக்களுக்குரிய கிரகமாகவும் முன்னோர்களுக்குரிய கிரகமாகவும் இவருக்கு சொல்லப்படுறாரு. அதனால தான் சூரியனை வழிபடும் போது மக்கள் நீரை தானமாக அளிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஒருவருடைய ஜாதகத்துல அந்தஸ்து, அதிகாரம், தலைமை, பதவி, பெயர், புகழ் போன்றவற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் ஆவார். சூரிய பகவான ஞாயிற்றுக்கிழமை நாளில் வழிபாடு செய்வதன் மூலமாக எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சூரிய பகவான் சிவனின் வலது கண்ணாகவும் அஷ்டமூர்த்திகளின் ஒருவராகவும் கருதப்படுறாரு. சூரியன் சிவனின் அம்சமாகவும் மகாவிஷ்ணுவின் அம்சமாகவும் சொல்லப்படுறாரு. அதனாலதான் சிவ சூரியன், சூரிய நாராயணன் என்ற திருப்பெயர்களாலும் இவர் அழைக்கப்படுறாரு. சூரிய பயணத்தின் அடிப்படையாகவே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுது. சூரியன் தெற்கில பயணிக்கும் காலத்தை தட்சிணாயன காலம் என்றும் வடக்கில பயணிக்கும் காலத்தை உத்தராயண காலம் என்றும் சொல்லுவாங்க. அதே போல அதிகாரம், அரச பதவி, ஒளிமயமான வாழ்க்கை, ஆற்றல் மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் ஆவார். உலக இயத்திற்கு எப்படி சூரிய ஒளி முக்கியமோ அதே போல மனிதர்களின் வாழ்க்கைக்கு சூரியனுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க.
சூரியனின் அருளை பெறுவதற்கு நீங்க தினமும் காலையில சூரிய பகவானை தண்ணீர் படைத்து வழிபாடு செய்ய வேணும். இப்படி வழிபடுபவர்களின் உடல்ல சூரிய பகவான் அற்புதமான பல மாற்றங்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தினமும் சூரிய உதயத்தின் போது சூரிய மந்திரத்தை நீங்க ஜெபிக்க வேணும். அந்த மந்திரத்துல தண்ணீர் படைத்து வழிபடுவது பல விதமான நன்மைகளை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியம், மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்துல வலம் வரக்கூடியவர். சூரியனை போற்றும் வகையில கொண்டாடப்படும் விழா ரத சப்தமியாகும். முன்னோர்களுக்குரிய கிரகமாகவும் சூரிய பகவான் சொல்லப்படுறாரு. சூரியனை சாட்சியாக வைத்தே முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சித்தார்த்தம் போன்றவை கொடுக்கப்படுவது விதியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.